விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா கிளென் மேக்ஸ்வெல் அவுட் ஆனது ரொம்ப ரொம்ப கடுப்பாயிருப்பாருங்க. என்னடா ஷார்ட்டா ரன்னி, உனக்கு விளையாட தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இருந்தே கத்திருப்பாரு. அதை பத்தி ஃபுல்லா பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்க எலிமினேட்டர் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா டாஸ் வின் பண்ண ராஜஸ்தான் டீம் வந்து ஃபர்ஸ்டா போலிங் போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க சூஸ் பண்ணாங்க. ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் விராட் கோலி அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா விராட் கோலி வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ரன்லேயே அவுட் ஆயிட்டாருங்க. அதுக்கப்புறம் ரஜத் படிதார் வந்து ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் வந்து பண்ணாருங்க. வேற யாருமே சொல்லிக்கிற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரன்ஸ் அடிக்கவே இல்லை. நம்ம கேமரான் கிரீன் அவுட் ஆனதும் பார்த்தீங்கன்னா நம்ம கிளென் மேக்ஸ்வெல் தாங்க உள்ள வந்தாரு. சரி ஓகே, இத்தனை மேட்ச் சொதப்பிட்டாரு, இன்னைக்கு முக்கியமான மேட்ச் கண்டிப்பா அடிப்பாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. நம்ம கிளென் மேக்ஸ்வெல் உள்ள வந்து வில் ஜாக்ஸோட பேசலங்க, அதுக்கு ஈக்குவலா கொஞ்சமாவது பெர்ஃபார்ம் பண்ணுவாரு அப்படிங்கிற மாதிரி தாங்க எல்லாரும் எதிர்பார்த்தது. யார் என்ன பண்ணாலும் சரிதான்ப்பா, என்ன மாத்தவே முடியாது, நான் வந்து அஞ்சு ரன்னுக்கு மேல அடிக்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி தாங்க இன்னைக்கும் ப்ளே பண்ணாரு நம்ம மேக்ஸ்வெல். அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு பால் அடிச்சு ஒரு மேட்ச் அடிச்சிருக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாலே தூக்கி அடிச்சாரு, ஃபர்ஸ்ட் பாலே கோல்டன் டக் ஆயிட்டு போனாருங்க நம்ம மேக்ஸ்வெல். மத்த மேட்ச் அவுட் ஆனது கூட பரவாயில்லைங்க, இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான மேட்ச். இந்த மேட்ச் ஜெயிச்சா மட்டும் தான் குவாலிஃபை டூ ஆட முடியும். இந்த மேட்ச் தோத்துட்டாங்க அப்படின்னா வீட்டுக்கு தான் போகணும். இந்த மேட்ச்ல ரொம்ப ரொம்ப மோசமா கோல்டன் டக் ஆனதுனால தாங்க நம்ம விராட் கோலி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடுப்பாயிட்டாருங்க. நீ எதுக்கு விளையாட வர, பேசாம அப்படியே போயிரு அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப திட்டிட்டாருங்க. ஒருவேளை இன்னைக்கு மட்டும் நம்ம மேக்ஸ்வெல் கிளிக் ஆயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு வந்து ஆர்சிபி டீம் டூ டுவெண்ட்டிக்கு மேல அடிச்சிருப்பாங்க. இப்போ டூ ஹண்ட்ரட் அடிப்பாங்களா அப்படிங்கிறது பெரிய விஷயமா தான் இருக்கு. ஓகே, நம்ம கிளென் மேக்ஸ்வெலோட இந்த மோசமான இன்னிங்ஸை பத்தின உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ் சொல்லிட்டு போங்க.